உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க எளிய பரிகாரங்கள் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க இன்னைக்கு அதிகம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, கிளைண்ட்டு சார் திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சார் இன்னைக்கு நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறையிலேயே திருமண பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு காரணம் உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவமும் 2ஆம் பாவமும் ப்ளஸ் 5ஆம் பாவம், இந்த பாகம் கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலே சிறப்பாக இருக்காது. அப்போ அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் இயக்கினீங்கன்னா மட்டும்தான் திருமண லைஃப் சிறப்பாக இருக்கும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, நீங்கள் போன பிறவியில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில நீங்கள் பாவக்கர்மம் அதிகம் செஞ்சீங்கன்னா இப்பிறவில் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போ இப்பிறவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை நீங்க கரெக்டாக இயக்க வேண்டும். 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா கண்டிப்பா இப்பிரிவில் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து அடுத்ததா வந்து நீங்க என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, 2ஆம் பாவம் முடக்கமா இருக்கா இல்லை 7ஆம் பாவம் முடக்கமா இருக்குன்னு பார்க்கணுங்க. இதை பார்த்து அந்த முடக்க தோஷம் நிவர்த்தி பண்ற கோயிலுக்கு போய் முடக்க தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நீங்க வரம் பார்க்கறதுக்கு முன்னாடியே அதை பார்த்துட்டு அதை முடக்கம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா முடக்க தோசை நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வரனே பார்க்கணும். அப்பதான் உங்களுடைய திருமண லைஃப் கல்யாணத்தை பிறகு நன்றாக இருக்கும். அடுத்து வந்து திதிசூனியம். நீங்க வந்து 7ஆம் பாவம் திதிசூனியம் ஆயிருக்கான்னு பாருங்க. திதிசூனியம் ஆயிருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா திதிசூனியம் நிவர்த்தி பண்ற கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க திருமணம் செய்ய வேண்டும். இப்ப திருமணம் ஆயிருச்சு சார் அப்படின்னா நீங்க என்ன பண்ற, 7ஆம் பாவத்தில் பாருங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருந்துச்சுன்னா அந்த 7ஆம் பாவத்தை ஆராய்ச்சி செய்யுங்க. அந்த ஆராய்ச்சி செய்த பிறகு அது திதிசூனியம் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அந்த திதிசூனிய கோயிலுக்கு போய் நீங்க திதிசூனிய பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கப்புறம் திருமண லைஃப் சூப்பராக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, 7ஆம் பாவத்தில் இருந்து 11ஆம் பாவம், அதாவது நம்ம பிறந்த லக்னத்திலிருந்து 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்திலிருந்து 11ஆம் பாவம் எடுங்க. ஒரு 11ஆம் பாவம் தான் நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பாவம். அப்ப திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா அந்த 7ஆம் பாவத்திலிருந்து 11ஆம் பாவத்தை பார்க்க வேண்டும். அதுல உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. அந்த உடைபடாத நட்சத்திரருடைய உணவுப் பொருள் எதுன்னு பார்த்து அந்த உணவுப் பொருளை நீங்க பயன்படுத்துங்க.
அப்படி பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து தாராபலன் அடிப்படையில் அதை பயன்படுத்த வேண்டும். தாராபலன் அடிப்படையில ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து உகந்த தாரையா இருந்துச்சுன்னா அந்த உணவுப் பொருளை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க. இல்ல அது வந்து பகை தாரையா இருந்துச்சுன்னா வச்சுக்கலே, நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா அந்த உணவுப் பொருளை மற்றவங்களுக்கு அதை தானமா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கர்மா உங்களுக்கு குறையும். கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இப்படி நீங்க பார்த்து உங்க ஜாதகத்தில் பார்த்து இந்த எளிய பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரெண்டு பேர்த்தருடைய ஜாதகத்தையும் ஆராய்ச்சி செய்யுங்க. இப்போ ஒருவர் ஜாதகம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தினோட தோஷ நிவர்த்தி பண்ணாலும் மட்டும் திருமண லைஃப் நல்லா இருக்காது. ஏன்னா இப்ப ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும். அப்ப ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்திலும் அந்த திருமண வாழ்க்கை குறிக்கக்கூடிய பாவம் கெட்டு போயிருச்சுன்னா வச்சுங்களேன், ரெண்டு பேர்த்தையும் கெட்டு போயிருந்ததுன்னா ஒருத்தருக்கு நன்றாக இன்னொருத்தருக்கு கெட்டு போயிருந்தாலும் அது திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். அப்ப ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தையும் பார்த்து ஆராய்ச்சி செய்து அந்த எளிய பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எப்பயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கணும் அப்படின்னா திருமண உதவி நிறைய செய்யுங்க. கோயில்ல திருக்கல்யாணம் நடக்கும், அந்த திருக்கல்யாண சேவையில உதவி செய்யுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக நீங்க நிதி உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எளிய பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் இருக்கு, அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க என்னிடம் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம் மற்றும் வாஸ்து பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.